அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் துர்கா பேசுறேன். நமது கோவை சகோதரிகள் சேனல்ல இன்னைக்கு எது சம்பந்தப்பட்ட வீடியோ பார்க்க போறோம்னா, எளிமையான முறையில் நமக்கு ரொம்ப ரொம்ப எளிதா கிடைக்கக்கூடிய வகையில் மூலிகை கப் சாம்பிராணி எப்படி செய்யறதுதான் பார்க்க போறோம். இது முழுக்க முழுக்க ஒரு பிசினஸ் மெத்தட்ல தான் செய்ய போறோம். ஓகேங்களா? இதுல நிறைய முறைகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40-45 வகைகளை நம்ம செய்யலாம். அதுல ஒரு முறை தான் நான் உங்களுக்கு இப்ப நான் செஞ்சு காமிக்க போறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பாத்தீங்கன்னா, நமக்கு மரத்தூள் வேணும், ஜிக்கெட் வேணும், பச்சை கற்பூரம், ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய், அதுக்கப்புறம் நார்மலான கற்பூரம், சாதாரண கற்பூரம் தான். அதுக்கப்புறம் வெட்டிவேர் வேணும், பால் சாம்பிராணி வேணும், சோம்பு, நீங்க நிழல்ல காய வச்ச ரோஜா இதழ் எடுத்துக்கோங்க, கிராம்பு எடுத்துக்கோங்க, தசாங்க பவுடர் எடுத்துக்கோங்க. இதுதான் தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். மரத்தூள் மற்றும் ஜிக்கெட்டை தவிர மீதி எல்லா பொருள்களையும் நம்ம பவுடர் பண்ணியாச்சு. இதுலயே நான் தசாங்க பவுடரையும் நான் கலந்துட்டேன். சரிங்களா? இதுல என்னென்ன பொருட்கள் அளவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காய்ந்த இதழ், அதாவது ரோஜா இதழ் ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம கலந்துக்கணும். கற்பூரம் ஒரு 20 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சோம்புங்கிறது ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. தசாங்க பவுடர் நான் 100 கிராம் அளவுக்கு சேர்த்திருக்கேன். வெட்டிவேர் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். சரிங்களா? இதெல்லாமே எடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் பால் சாம்பிராணி 100 கிராம் எடுத்து அதையும் நல்லா பவுடர் பண்ணிட்டு இது பண்ணிக்கணும். பால் சாம்பிராணி தவிர மற்ற பொருட்கள் எல்லாம் நீங்க மிக்சியில இது பண்ணிக்கலாம், மிக்சிலேயே பவுடர் பண்ணிக்கலாம். பால் சாம்பிராணி மட்டும் கையில நீங்க நல்லா தட்டி எடுத்து பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணி நீங்க கலந்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மரத்தூள் 500 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக சின்ன அளவுல தான் செஞ்சு காமிக்கிறேன். அளவுகளை மட்டும் மாத்திராதீங்க. ஏன்னா அளவுகள் நீங்க மாத்துற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சில நேரம் சாம்பிராணி கப்பு உங்களுக்கு சரியா எரியாது, சில நேரங்கள்ல விரிசல் விடும். சரிங்களா? அதனால அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஜிக்கெட் பாத்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஜிக்கெட்டோட நேரத்தை நீங்களே பார்த்துக்கோங்க. இது மரத்தூள், இது மூலிகைத்தூள். சரிங்களா? இது ஜிக்கெட் பவுடர். இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு ஒரு நல்ல ஒரு புட்டு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். எல்லாத்தையும் நல்லா ஈவனா கலந்து விட்டுருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். பாருங்க, புட்டு மாவு பதத்துக்கு நீங்கள் இது பண்ணிக்கணும். நம்ம அச்சில் வச்சு எடுத்துட வேண்டியதாங்க. மறுபடியும் ஒருக்கா சொல்லிடுறேன், அதாவது இந்த பொருள்களோட அளவுகளை மட்டும் மாத்திராதீங்க. தண்ணியும் நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது பண்ணுங்க. தண்ணி பத்தாம போச்சுனாலும் கப்பு உங்களுக்கு விரிசல் வரும். தண்ணி நிறையா போச்சுனாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு கப்பு நின்று எரியாது. இதே சாம்பிராணி வகுப்பு நேரடி பயிற்சி முறையிலையும் இருக்கு. அதில் கிட்டத்தட்ட 30 வகையான சாம்பிராணி செய்முறைகள், ஊதுபத்தி செய்முறைகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம வச்சு எடுத்துறவங்க தான். இப்போ பார்த்தீங்கன்னா அழகா வந்திருக்கும். இந்த நிறத்தை பாருங்க, நீங்க பாருங்க, பார்த்துக்கங்க. இதே இதுதான் நம்ம எந்த ஒரு பொருள் எதுவும் இது இல்லாம அதே அளவு பொருட்களை செஞ்சு அதே முறையில நம்ம செஞ்சு காய வச்சு பேக் பண்ணது. ஓகேங்களா? உங்களுக்கு நல்லா எரியும். இதுல நம்ம ஃபில்லிங் எதுவும் நம்ம பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உள்ளெல்லாம் நீங்க வேற, அதாவது இந்த இதுக்கெல்லாம் நம்ம எதுவும் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த முறை போதும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு ஒரு நாள் முழுவதும் நீங்க நிழல்ல தான் காய வைக்கணும். அதுக்கப்புறம் 2 நாள் வெயில்ல நல்லா காய வச்சு எடுத்துருங்க. இல்லை நீங்க ட்ரையர்ல வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு நாள் நிழல்ல காய வச்சு எடுத்துட்டு ட்ரையர்ல வச்சு எடுத்துக்கலாம். நிழல்ல காய வைக்கும் பொழுதுதான் அந்த வாசனை திரவியங்களோட வாசனை அப்படியே இருக்கும். வாசம் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா நின்று எரியும். இந்த பொருளை நம்மகிட்ட வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டாங்கன்னா வேற ஒரு சாம்பிராணி வாங்குறதுக்கு அவங்களுக்கு மனசே வராது. இந்த வாசனை அவங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இது உங்களோட சொந்த உபயோகத்துக்கு நீங்க செஞ்சுக்கலாம். இதே நீங்க ஒரு பிசினஸாகவும் கொண்டு போய்க்கலாம். உங்களுக்கே தெரியும் சாம்பிராணிக்கு இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன அளவுல தான் நீங்க கைத்தொழிலாக செய்யறீங்க அப்படின்னா இதுக்கு உங்களுக்கு MSME சர்டிஃபிகேட்டே போதுமானது.
இதை நீங்க ஒரு பீஸாவோ இல்லை 10 பீஸாவோ இல்லை 12 பீஸாவோ இல்லை 30 பீஸாவோ இந்த மாதிரி உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க கொண்டு போய்க்கலாம். இதுல நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிழல்ல காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயில்ல காய வைக்கணுங்கிறது ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொன்ன அளவுகளை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி நீங்க பேக் பண்ணிட்டு நீங்க சிங்கிள் பீஸாவும் சேல்ஸ் பண்ணலாம், இல்லை 10 பீஸ் 12 பீஸாவும் நீங்க சேல்ஸ் பண்ணலாம். நாங்க 30 பீஸா கொடுப்போம் மேக்சிமம். அதை எப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சின்ன அளவுலேயே நீங்கள் இதை ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதிகமான விலை போட்டு நீங்கள் பெரிய பெரிய மிஷின்லாம் வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்த பேக்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். நாங்கள் இந்த மாதிரி தான் பேக் பண்ணுறோம். உள்ள 10 5 போட்டிருக்கேன், இன்னொரு 5, 15. இது அந்த அளவுக்கு சீக்கிரம் உங்களுக்கு உடையாது. 20, 25, 30 பீஸ் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே நாங்கள் கொஞ்சம் அதாவது நியூஸ் பேப்பர் மாதிரி வச்சிருவோம், சேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு. கொரியர்லாம் அனுப்புகிற மாதிரி இருந்துச்சுன்னா, நேரில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே வச்சிருவோம். கொரியர் அனுப்புகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆடக்கூடாதுங்கிறதுக்காக நியூஸ் பேப்பரை நல்லா இது பண்ணி வச்சிருவோம். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். இல்லை மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி 12 பீஸு 10 பீஸ் இருக்கிற மாதிரி அட்டை பாக்ஸும் போட்டுக்கலாம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் அட்டை பாக்ஸ் அது இதுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய செலவாக இருக்கும். அதனால ஒரு நார்மலான விலையை வச்சு, மார்க்கெட்டில் இருக்கிறத விட நார்மலான விலை வச்சு இந்த மாதிரி 30 பீஸ் நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் செலவும் குறைவாக இருக்கும், மக்களும் விலை குறைவா இருக்கு, கொஞ்சம் நார்மலா இருக்குங்கிறதுனால வாங்குவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட தரம் நல்லா இருந்துச்சுன்னா தொடர்ந்து நம்ம கிட்ட தான் அவங்க வாடிக்கையாளராக இருப்பாங்க. வேற எங்கேயுமே இந்த மாதிரி பொருட்களை வாங்க மாட்டாங்க. ஏன்னா பூஜை சம்பந்தப்பட்ட பொருளும் சரி, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பொருளும் சரி, தரம் அப்படிங்கிறது ஒண்ணு நம்ம மக்கள் பார்த்துட்டாங்க, நம்ம வாடிக்கையாளர்கள் பார்த்துட்டாங்கன்னா அதைத்தான் தொடர்ந்து வாங்குவாங்க. சரிங்களா? வேற ஒரு பொருளை தேடி போக மாட்டாங்க. இங்க விலை அதிகமா இருக்கு, விலை குறைவா இருக்குங்கிற அந்த ஒரு இதுக்கு போகவே மாட்டாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தரம் அப்படிங்கிறது நிரந்தரமா இருக்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக இந்த அதாவது இந்த மிஷின்ல உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனா நம்ம யூனிட்ல கிட்டத்தட்ட 100 பீஸ் இருக்கிற மாதிரி தான் நம்ம பெரிய மிஷின்ல போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்ப ஆல்ரெடி இதை நம்ம செஞ்சு வச்சிருந்ததை உங்களுக்கு ஏத்தி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு வேகமா எரியுது அப்படின்ட்டு.
காற்று நல்லா இருக்கு. அதிகமான காத்தா இருக்கு. ஓகேங்களா? அப்புறம் வந்து லைட்டாக பிடிச்சிருக்கு. காற்று குறைவான பகுதியில் நீங்கள் வச்சீங்கன்னா ஒரே இதில் நல்லா பிடிச்சிக்கும், நல்லா எரியும். ஒரு சிலர் கேட்குறீங்க, ஜிகட்டுங்கிறது கெமிக்கல் தானே, அதை ஏன் சேர்த்துறீங்கன்னா, அதை சேர்த்துலைன்னா உங்களுக்கு என்ன ஆகாதுன்னு கேட்டிங்கன்னா சாம்பிராணி எரியாது. அதுவும் ஒரு மூலிகையோட இதுதான். நல்லா எரியுது பாருங்க. கொஞ்சமாக தான் பிடிச்சிருக்கு, ஆனால் உங்களுக்கு நல்லா எரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா எரியுது. இதுக்குள்ளே நான் எந்த ஃபில்லிங்கும் எதுவும் வைக்கல. அது ஃபில்லிங் வைக்கணும்னா அதில் வேற ஒரு சில முறைகளில் தான் நம்ம அதுக்கான பவுடர் நம்ம தயார் பண்ணணும். அது எப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வேறு எது சம்மந்தப்பட்ட வீடியோ வேணும் அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி.